இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து கிறிஸை வந்து தத்தெடுப்பதற்காக விஜயா சந்தோஷம் வந்த நிலையில் எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். மேலும் அதற்கு விஜயா தான் ஐடியா கொடுத்தார் என்று தெரிய வருகிறது. எனினும் கிறிஸ் இந்த வீட்டில் இருக்கத்தான் எனக்கு விருப்பம் என்று சொன்னதும் அவர்கள் அங்கிருந்து சென்று விடுகிறார்கள். அதற்கு பிறகு முத்து மீனாவை ஒரு இடத்திற்கு வருமாறு அழைக்கிறார். ஆனாலும் மீனா எங்கு என்று கேட்க அது சர்ப்ரைஸ் என கூடி செல்கிறார். அதன்படி மீனாவை குழந்தைகள் தத்தெடுக்கும் நிலையத்திற்கு கூட்டி சென்று அங்கு வந்து கிறிஸை சட்டப்பூர்வமாக தத்தெடுப்பதற்கு பேசுகிறார். இதை பார்த்த மீனா தனக்கு இதில் விருப்பம் இல்லை, கிறிஸை நாங்கள் தத்தெடுக்க முடியாது என்று சொல்கிறார். அதற்கான காரணத்தை முத்து கோபமாக கேட்கும்போது அதற்கு காரணம் இருக்கு, நான் நேரம் வரும்போது சொல்றேன் அப்படின்னு சொல்கிறார் மீனா. இதனால் முத்து கடும் டென்ஷன் ஆகிறார். இறுதியாக மனோஜ் தன்னுடைய ஆஃபீஸில் வந்து வேலை பார்த்த ஜீவாவிடம் சொல்லி கிறிஸை வேறு இடத்திற்கு அனுப்பி வைப்பதற்கு திட்டம் போடுகிறார். இந்த உண்மை தெரிந்து ரோஹிணி அதிர்ச்சி அடைகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.